S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சரியான தரத்தில் இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளோட டீட்டெயிலை முழுவதுமாக பாருங்கள். ஒவ்வொரு மாடும் என்ன கறவையில் இருக்குது, என்ன பல்லில் இருக்குது, என்ன ஈத்தில் இருக்குது, இது எல்லாமும் தான் வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நம்ம மொத மாட்டோ டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. அதிக கறவை திறன் கொண்ட ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இதோட ரகத்தை பார்க்கும்போதுங்க சிந்து மற்றும் ஜெஸ்ஸி இரண்டும் கலந்த கலப்பின மாடுங்க. நல்ல ஒரு ரெட் சிந்து கிராஸ் மாடு அப்படின்னு சொல்லிக்கலாங்க. மாட்டோட முகலட்சணம் நல்லா மீச கொம்புல அழகான தலை அடியில் நல்ல உடலமைப்போட பக்காவான மடிசெட்டோட இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு ஒரு வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட மடி அமைப்பு சும்மா கண்ணில் ஒத்திக்கிற அளவுக்கு இருக்குது. வேறு லெவல் மடி அமைப்பில் இருக்குங்க. நல்ல ஃபேட்டஸ்னால் வரக்கூடிய மாடு, நல்ல மொ ஒசரமான மாடாக அந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல உயரத்தில் இருக்குது, நல்ல நீல நெட்டில் இருக்குது. மடி பாயிண்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. மாட்டுக்கு நல்ல ஒரு மடி பாயிண்ட்டோடு இருக்குங்க. ஸோ மடி லூஸ் அப்படியே இருக்குங்க. இன்னும் ஒரு வாரம் டெலிவரி டைம் எப்படி இருக்குது அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு தரத்தில் நல்ல ஒரு கிராஸ் மாடாக பார்க்குறீங்க, அதிக கறவை திறனில் பார்க்குறீங்கன்னா இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். நல்ல சைஸ் மாடு, பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குங்க. மாட்டுக்கு செம்ம டிமாண்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா அந்த மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். வெயில் கிளைமேட்டும் தாங்கும், அதிக கறவை திறனும் மாட்டுக்கிட்ட எடுத்துக்கலாங்க. நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்குது. நல்ல எலும்பு கணத்தில் நல்ல பெரு மாடாக இருக்குது. நல்ல உயரமான மாடு. நீங்கள் வீடியோவில் நார்மலாக பார்க்கும்போது தெரியுதுங்க, மாடு நல்ல உயரத்தில் இருக்குது, நல்ல பாடி வெயிட்டில் இருக்குது, நல்ல மடி அமைப்பில் இருக்குன்றது. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோவில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பர் அவரோடது தாங்க. தாராளமாக அவரை கான்டாக்ட் பண்ணி பேசி விலையை அனுசரித்து எடுத்துக்கலாங்க. விலை என்னப்பான்னு கேட்டிங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டரை நிமிஷம் வீடியோ பாருங்கள். ஸோ கடைசியில் சொல்லலாம், வீடியோவோட கடைசியில் ரெண்டுமே ஒரே விலையில் இருக்குங்க. ரெண்டு மாட்டோட விற்பனை விலையும். எதுக்காக ஜோடி மாடுகள் போகிறோன்னா லாங் டிரான்ஸ்போர்ட்டுக்கு மாடு செட் ஆகும், அதனால தாங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இதுவும் ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு தாங்க. சும்மா நெருப்பு மாதிரி இருக்குங்க மாடு பார்க்க. சூப்பர் தரத்தில் அமைஞ்சிருக்கு மாட்டை பொறுத்த அளவில். நல்ல ஒரு தரமான இரண்டாம் ஈத்து மாடுங்க. ஆக்சுவலாக இரண்டு மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று வாங்கல் இல்லாத நல்ல ஈக்குவலான மாடுங்க. இது ஒரு இது ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடு. நல்ல ஒரு உயரத்தில் இதுவும் நல்ல ஃபேட்டஸ்னால் வரக்கூடிய மாடுங்க. நல்ல குவாலிட்டி மாடாகவும் அமைஞ்சிருக்குங்க.
இதோட கலர் பாருங்கள், செவலை செவலையும் இருக்குது, ஒயிட்டும் இருக்குது, பிளாக்கும் இருக்குது, இதில் வந்து ரெட்டின்னும் இருக்குது. ஸோ இது மாதிரியான பரவசமான கலரில் அமைஞ்சிருக்கக்கூடிய மாடு ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கக்கூடிய மாடாக சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடும் கண்ணினை ஒரு வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. நல்ல ஒரு அழகான முகலட்சணத்தில் இருக்குங்க. பழைய வர்க்க மாடுகளோட முகலட்சணத்தில் இருக்குங்க மாடு பார்க்க. காம்புலாம் நல்ல வளமான காம்புகள் தான். நல்ல அதாவது நல்ல பூ காம்புகளாகவே இருக்குது. காம்புகள் பற்றிலாம் பயப்பட தேவையில்ல. ஒரு அடிக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு நூறு பாலாவது குறைஞ்சது வந்துருங்க. அந்த அளவுக்கு நல்ல வளமான காம்போடு அமைஞ்சிருக்குங்க. முகலட்சணமும் அவ்வளோ சூப்பராக இருக்குது மாட்டுக்கிட்ட. அதே போல் உடல் அமைப்பு குறையே கிடையாதுங்க. நல்ல தரமான உடல் அமைப்பு, நல்ல எலும்பு கனம், நல்ல நீட்டு போக்கு, அழகான மாடாகவும் இந்த மாடு அமைஞ்சிருக்கு. மொதல் மாடு பதினேழு லிட்டர் கறவை திறன்னா இந்த மாட்டுக்கு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கறவை சொல்கிறாங்க. அந்த கறவையை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம், அதெல்லாம் குறைப்படாமல் கறக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். பொதுவாக நீங்கள் யூடியூப் பார்த்து மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயிலை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க பெட்டர் ஆப்ஷன். பெரிய அமௌண்ட்டு போட்டு மாடு எடுக்கிறோன்னும் போது கண்டிப்பாக நேரில் போய் பார்த்து எடுத்துக்கலாங்க. சேலத்தில் தாங்க இருக்குது மாடு. முடிஞ்ச வரைக்கும் நேரில் போய் பார்த்து எடுங்க. நாலு காம்பில் பால் வருதா, நாலு காம்பு சுத்தமாக இருக்கா, மடிக்கூச்சம் இருக்கா, சுழி சுத்தமாக இருக்கா, பல்லு கரெக்டாக இருக்கா, இது எல்லாமும் பார்த்தே நம்ம மாட்டை எடுத்துக்கலாங்க. இந்த இரண்டாவது மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்க்கும்போது, சாரி ரெண்டு மாடுகளோட விற்பனை விலை அப்படின்னு பார்க்கும்போது தலா எழுபத்தி ஏழாயிரம் எழுபத்தேழாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னாங்க நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இரண்டு மாட்டுக்கான போதுமான டீட்டெயில்ஸ் சொல்லி சொல்லிட்டோம். சுழி தவறும் எதுவும் கிடையாதுங்க, சுழியும் சுத்தமாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு மாட்டின் உரிமையாளர். கால் பண்ணி பேசி பெட்டர் ஆப்ஷன் ஜோடி மாடுகளாக எடுத்துக்கோங்க, அதுதான் என்னை பொறுத்தவரை கரெக்டாக இருக்கும். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவை ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.